அலைகடலான திரண்டு வந்த ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
அண்ணன் தம்பிங்க ஆறு பேர், அக்கா தங்கச்சி மூணு பேர். அவங்க எங்க மாமனார் வீட்டு சைடுல வந்து அண்ணன் தம்பிங்க நாலு பேர், பொண்ணுங்க ரெண்டு பேர்.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
படிச்சவன் தான் சோறு போடுறானா, படிக்காதவன் சோறு போடுறது இல்லையா?
சம்மந்தம் எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க.
சபதல பாடவும் செய்வேன்.
எனக்கு விருப்பம் இல்லாதே கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. சரி, கல்யாணம் பண்ணி கொடுத்தாலும் நானும் அங்க என் மாமியார் வீட்டுல ஒரு மூணு நாலு வருஷம் இருந்தேன்.
எப்படா மாமியார் வீடு வசதி?
என்ன கேக்குறீங்க? நீங்க பார்த்து கட்டி வச்சாலும் கட்டி வச்சீங்க, தினம் விருந்துதான். நல்ல குடும்பம்னே.
நாலு வருஷம் இருக்குள்ள அங்க அவங்க அம்மா அவங்க அக்கா தங்கச்சி வந்து எனக்கு கொடுமை பண்ணாங்க.
அடே, இப்படி ஒரு கொடுமைக்காரனாடா நீ?
கொடுமை பண்ண கூட நானும் மூணு வருஷமா அங்க தாங்கிட்டு இருந்தேன். அதுக்கு மேல என்னால முடியல. எங்க பிள்ளை பதினோரு மாசத்து குழந்தை நான் எடுத்துக்கின்னு எங்க அம்மா வீட்டு ஊருக்கு வந்துட்டேன்.
சும்மா கோச்சுக்கா, சும்மா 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 கோச்சுக்கா.
எனக்கு நீ தான் தேவை, அவங்க தேவையில்ல அப்படின்னு என் கூடயே வந்துட்டாரு.
மல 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 மல.
அவங்க தம்பி பொண்டாட்டி இவரும் லிங்க் கல்யாண நாளையில இருந்து தொடர்பு இருந்திருக்கு ரெண்டு பேருக்கும்.
அண்ணா அண்ணா அண்ணா, என் பொண்டாட்டிய பாத்தியா?
என்னடா நான் பார்த்த பிறகுதானா நீயே உன் பொண்டாட்டிய பார்த்த?
என்ன சொல்ற?
நீ யாருக்கிட்ட பழகினாலும் நான் கேட்காத, நான் யாருக்கிட்ட பழகினாலும் நீ கேட்காத அப்படின்னு சொன்னாரு.
பட் அந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
நான் வந்து அதுக்கு நான் ஒத்து வரல. எனக்கு வேண்டாம், தப்பான உறவுகள் இன்னொருத்தர்கிட்ட தொடர்பு கொள்றது எனக்கு வேண்டாம்.
இதுல இருந்தே தெரியுது நீ என் மேல எவ்வளவு உசுர வச்சிருக்கேன்னு. நீ போகலாம்.
எங்க வீட்டுக்காரர் கூட்டு விட்டு போய் நான் மகளை வந்து தங்கச்சி பையனுக்கே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாரு.
அதான் வந்து நானும் யோசிக்கிறேன்.
எங்க பொண்ணு வந்து ஏஜ் அட்டன் பண்ண உடனே மாப்பிள்ளைய வரவழைச்சாங்க.
எப்படான்னு திரியிற நீ இருடி, வந்து பாக்குற உன் கணக்க.
நான் வந்து பொண்ணு தரமாட்டேன், நானே அந்த இடத்துல வந்து நல்லா வாழல, அவளை நான் நல்லா படிக்க வைக்கணும், அவளுக்கு ஒரு வேலை வாங்கி கொடுக்கணும், நான் டவுன் பக்கமா நல்லா வேலை இருக்கிற மாப்பிள்ளையா பார்த்து.
அடிச்ச கதையெல்லாம் நான் கேட்கல.
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
எப்படி இந்த கல்யாணம் நடந்தது?
அதை தான் சொல்றேன் கேளுங்க மேடம் அப்படின்னு நான் சொன்னேன்.
நீங்க பேசுறது ஒண்ணுமே புரியல சார்.
ஒண்ணும் புரியல, கூட்டத்தை கலந்துட்டு வீட்டை பக்கம் போங்க எல்லாரும்.
எப்படி இந்த பொண்ணு கல்யாணம் பண்ணாங்க உங்க சம்மதம் இல்லாம?
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
கொஞ்சம் சொல்லேன்ப்பா ஏன்னு.
அதான் சொல்றதுக்கு இல்லன்றல்ல.
எனக்கு தெரியாம எங்க வீட்டுக்காரரு அவளை பிரைன் வாஷ் பண்ணிருக்காரு.
சக்கரவர்த்தியா வாழலாம்.
மேடம் அப்படிலாம் எதுவும் இல்ல. அதுதான் உண்மை. நான் வேணும்னா கூட பாரு நிரூபிக்கிறேன். நேருக்கு நேரா போனா நான் நிரூபிக்க என்னால முடியும்.
இல்ல பக்கம் கொடுத்த வாக்க நீங்க கொடுங்க.
கல்யாணம் நடந்த எவ்வளவு வருஷம் ஆச்சு?
ஏழு வருஷம் ஆகுதுங்க மேடம். மறுபடியும் வந்து எங்க மாமனார் வீட்ல இருந்து வந்து பொண்ணு கேட்டாங்க. இவங்க வந்து எனக்கு விருப்பம் இல்ல, அவளுக்கு விருப்பம் இருந்தா கூட்டி போய் மேரேஜ் கல்யாணம் பண்ணிக்கங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஏன் என்ன சொன்ன?
எனக்கு தெரியாம எங்க வீட்டுக்காரரு அவளை பிரைன் வாஷ் பண்ணிருக்காரு.
இதுல எதுல உண்மை?
ரெண்டும் உண்மைதானே.
நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் வர விருப்பம். எங்க அப்பாவுக்கு வந்து நான் போய் கல்யாணம் பண்ணிக்கிறது தெரியாது மேடம்.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன்.
பேசுறத பூரா பொய் பேசி
இவங்க தான் மேடம் பொய் பேசுறாங்க.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய் சொல்ற?
ஏன்னா ஏழு வருஷம் ஆச்சு, குழந்தை இருக்கா உனக்கு? சந்தோஷமா இருக்கியா? நல்லா வச்சிருக்காரா வீட்டுக்காரர்? இப்ப என்னமா பிரச்சனை?
உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு? எனக்கு தான் பிரச்சனை.
நான் வந்து அவ போனாங்க மேடம், நான் விட்டுட்டேன் மேடம்.
அதுல இருந்து எந்த நல்லதா கெட்டதா எதுக்கும் அவங்க வீட்டுக்கு போறது இல்லைங்க மேடம்.
நம்ம ஊர்ல நடக்குமா?
நடக்குதே, நடக்கிறான். இவன் நடத்துறானே, இவங்க அப்பனே அப்படித்தானே.
எங்க அப்பாவுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. எங்க எங்க மாமியார் தான் பார்த்தாங்க.
உனக்கு பிரசவம் இல்ல யார் பார்த்தது?
நான் கூட்டிட்டு இல்லம்மா, அதெல்லாம் ஏன் நீயா ஃபீல் பண்ற? நீ போ டிவி பாரு. நான் கூட்டிட்டேன். இல்ல இல்லம்மா, நான் கூட்டிக்கிறேன், ஒண்ணும் இல்ல. எனக்கு அது கூட்டினாதான் எனக்கு மனசு சாந்தி.
இப்ப இவ சொன்னதெல்லாம் ஒண்ணு கூட உண்மை இல்ல. நான் வேணா கான்டாக்ட் பண்ணி கொடுக்குறேன்.
இவங்க யார் வேணாலும் சொல்லுங்க மேடம், என்ன வேணாலும் பேச வைப்பாங்க.
வந்த உடனே
ஏழு வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆயிடுச்சு, பசங்க ஆயிடுச்சு. இப்ப என்ன பிரச்சனை?
கடைசி வரைக்கும் சொல்லவே மாட்டேங்கிறாங்களே.
நீங்க உங்க புருஷனோட வாழியா?
இல்லைங்க மேடம், என்ன விட்டுட்டு போயிடுறேன் அப்படி மேடம். இதோட ஒரு ஏழு எட்டு முறை என்ன பண்றதை கேட்டா ஊட்ட விட்டு ஓடிடுறேன் அப்படி.
சண்டை போடாம வெளியே போக முடியாது. எனக்கு பிடிக்கல.
நீ என்ன பண்றாங்க?
நான் வீட்டு வெளியே போறேன்.
எங்க அப்பா நிம்மதியா இருக்க விடலைங்க மேடம். சும்மா டார்ச்சர் பண்ணிட்டே இருக்குது, ரூம்ல வச்சு பூட்டு போறது. எங்கன்னா ஒரு வேலைக்கு போறதா, எங்கன்னா ஒரு விசேஷம் போனா அவங்க நீட்டா போட மாட்டாங்க. அசிங்க அசிங்கமா பேசுறது, தேவையில்லாத காட்டுறது. இப்பெல்லாம் பண்ணா ஒரு ஆம்பளை பொம்பளைக்கு எவ்வளவு மேடம் தூரம் வரைக்கும் போவாங்க.
இதுதான் தவறான விஷயம்.
என் மாமியார் ஊர்ல என் குடும்பம் பவுடர் எடுத்தா ஒளி வச்சுக்குவாங்க மேடம் மூஞ்சிக்கு.
என்ன கொடுமை பண்ணாங்க? இதெல்லாம் ஒரு கொடுமையா? இது நிறைய மாமியார் வீட்டுல மாமியார் இப்போ உங்களுக்கு என்ன ப்ரூவ் பண்ணும்?
என்ன மேடம் சொல்றது?
இவ்வளவு டென்ஷன் ஆகக்கூடாது, நீ கூட இரு.
நீங்களே தேவையில்லாத விஷயங்கள் கற்பனை பண்ணி உங்க வாழ்க்கை கெடுத்துக்கிறீங்க. இத பாருங்க, உங்க புருஷனுக்கு இன்னொருத்தருக்கு தொடர்பு இருந்தா அதை கிளியர் பண்ணலாம், பேசி கிளியர் பண்ணலாம்.
வேண்டாம், பெரிய ரிஸ்க் ஆக போகுது.
அவங்க வீட்டு பக்கத்துல எங்க சித்தி அவங்க தங்கச்சி பக்கத்துல தான் இருக்காங்க. அவங்க கிட்ட
அவன் தான்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான்.
என்னன்னே செஞ்சான். சீட்டு போட்டு என் புருஷன் சம்பாதிக்கிற காசெல்லாம் வாங்கினீங்கன்னா அவங்க கிட்ட சண்டைக்கு போறது.
அவன்டா அவன்டா என்ன என்ன அவன்டா
உங்க புருஷனை வர சொல்லுவோம். நீங்க இந்த பாயிண்ட் மட்டும் சொல்லுங்க, அதை அவர் என்ன சொல்றாரு பாப்போம். சப்போஸ் நீங்க சொல்றது தப்பா இருந்தா என்ன பண்ணுவீங்க?
ஐயோ மகனே, அத பத்தி யோசிக்கவே இல்லையே.
எங்க அப்பா ஒரு அப்பாவிங்க மேடம். என்ன எங்க அப்பா வந்து
எங்க லிம் அழுவாத.
ஒழுங்கா பேசதும் புரியல.
ஏம்மா உனக்கு அம்மாட்ட இவ்வளவு கோவம்?
ஆரம்பத்துல இருந்து அவங்க நான் பிறந்தது எங்க பாட்டிக்கு தான் மேடம். அவங்க எங்களுக்கு என்ன செஞ்சாங்கன்னு கேளுங்க.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாம்மா?
நல்லா பிரைன் வாஷ் பண்ணி உன்னை கூட்டி
நான் ஒரு சின்ன பொண்ணு brain wash பண்றது.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
இருபது வருஷம் நல்லா தானே?
எந்த பிரச்சனையும் கிடையாது.
அப்படியா?
எதுவுமே கிடையாது.
நீங்க பேசக்கூடாதம்மா, நீங்க நிறைய பேசிட்டீங்க.
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
உங்களுக்கு உங்க தம்பி மனைவியோட தொடர்பு இருக்குன்னு
அந்த மாதிரி இருந்துச்சுன்னா என்ன சொன்னாலும் ஏத்துக்க.
இதற்கு இது பதில் இல்லையே.
இல்லை மன்னா, அவனுடைய ஆண்மையின் பெருமை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறான்.
அவர் இல்ல சொல்றாரு, இருக்குன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன ப்ரூஃப் இருக்கு?
மேடம், அவர் எதுவும் கேட்காதீங்க, என்ன கேளுங்க. நான் தான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன். என்னுடைய தரப்பு கேட்டா அப்புறம் பேசுவோம். யாரும்
உங்க தரப்பு தான் ஒரு மணி நேரம் கேட்டாச்சு. சரி, முதல்ல எல்லாம் சந்தோஷமா தான் இருந்தீங்க.
இருந்தோம்.
இ- இரு- இரும்மா.
இவங்க வந்து
கண்டினியூவா இங்கிலாந்துல குயின் எலிசபெத் இருக்காங்களே,
அத பத்தி பேசினா டயர்டா கிடக்குற. மறுபடியும் ஏன் எந்திரிச்ச? மறுபடியும் பேசாம.
என் வாழ்க்கை இன்னைக்கு அருந்து போனதுக்கு காரணம் என் தங்கச்சி தான்.
என்னடா அது புது ட்ரெண்டா இருக்கு, புதுசு புதுசா கண்டுபிடிச்சு அடிக்கிறாங்களே, நான் என்ன பண்ணுவேன்?
புருஷனோட உங்களுக்கு ஒத்து போறது இல்ல, உங்க பொண்ணோட ஒத்து போறது இல்ல, மருமகனோட ஒத்து போறது இல்ல, மாமியார் மாமனாரோட ஒத்து போல.
என்ன ஜென்மம் முடியல.
உங்களுக்கு சுத்தல யார் உங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க?
ஏன் மேடம், நான் நாய்க்கு கேட்கறதுனால தான் பகையா வரேன்.
தோடா
உங்க சுத்தி வர உங்களை புரிஞ்சுக்கிறதுவங்க யார் இருக்கா?
லேடன் பேசுறியா? லேடன்னா பின் லேடன்.
உங்களை பார்த்தா எனக்கு பரிதாபமா இருக்கு. உங்க வாழ்க்கையை எப்படி கெடுத்துக்கிறீங்களே.
டக்குன்னு கொஞ்சம் பொறாமை வெண்மத்தை கக்கிட்டு போறான்.
நீ சொல்றது
இந்த டைமுக்கு வராங்கன்னு யார் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்தது?
எனக்கு வந்து நான் சொல்லி சொல்றேன்.
எங்க சொல்லி வச்சாங்க?
ஊர்ல.
யார்ட்ட?
நான் ஒரு அண்ணன் சொல்லி
அந்த அண்ணன் பேர் என்னது?
ஐயா, சாமி, எனக்கு நிறைய வேலை இருக்கு, ஆள விடு.
நான் வந்து மோசமானவளா, நீ மோசமானவளா நடிச்சிட்ட கொஞ்ச நேரத்துல. ஆனா உண்மையா எனக்கு நடிக்க தெரியாது.
ஓ, அப்படியா விஷயம்.
எங்க அண்ணன் பையன், இவரு, நானு மூணு பேரும் இவன் கம்பெனி வச்சிருப்பான் மேடம், கந்தப்பட்டி பைபாஸ்ல அங்க போனோம்.
என்ன ரெண்டு பேரும் சேர்த்து ஏத்திக்க வேண்டியதுதானே?
இந்த மாதிரி பேசுறதெல்லாம் யாராவது உங்கள்ட்ட கூப்பிட்டு சொல்றாங்கன்னா அவங்களுக்கு வேற வேலை வெட்டி கிடையாது.
ஒரு கிளாஸ் அடி, எல்லாம் புரியும். அடி
தப்பா பேசுனீங்கன்னா ஆளுங்க வந்து அடிக்கதான் செய்வாங்க.
நீங்க ஏதோ சொன்னீங்க.
நல்லா வாழணும்னு விருப்பமே இல்லையா? விருப்பம் இல்லையா?
என்ன
நல்லா நிம்மதியா வாழணும்னு விருப்பம் இல்லையா?
அவங்க என்ன ஒண்ணு நினைக்கிறாங்க தெரியுமா? நான் வந்து அவங்களுக்கு அடிமையா கீழ்த்தரமா எது பண்ணாலும் அவங்க நம்மளுக்கு அடிமையாக்கணும்னு நினைக்கிறாங்க. சொல்லிட்டா மேடம்.
சொன்னாலும் சொல்லியிருப்ப, வெளியே போடா முதல்ல.
சம்பாதிக்க சம்பாதனை நான் கையில வாங்கி பாக்குறது இல்ல
மேடம். ஆமா ஆமா, சீட்டு தான் முளைச்சு.
அம்மாக்கு அளவுக்கு மீறின பாசம் இருக்கு புருஷன் மேல, அதுதான் அவங்க கண்ணை மறைக்குது.
என்கிட்ட இருக்க எதிரா உன்னைய ஹெவியா லைக் பண்ண வச்சுச்சு. முத்து போன்ற எனது சிரிப்பா அல்லது முரட்டு தோல் உடம்பு.
ரொம்ப சந்தேகப்படுறாங்க, கற்பனை பண்ணிக்கிறாங்க, அவங்க வாழ்க்கைய அவங்களே கெடுத்துக்கிறாங்க.
இதான் நான் கண்டுபிடிச்சது.
அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம், ஏன் அவங்க இப்படி ரியாக்ட் பண்றாங்கன்னு நம்ம யோசிச்சு பார்க்கலாம்.
டைம் இல்ல.
மத்தவங்களை குறை சொல்றதுக்கு முன்னாடி நம்ம சைட்ல இருந்து என்ன தப்பு இருக்குன்னு நம்ம பாத்துக்கலாம். நீங்க மட்டும் இல்ல, நானும் தான்.
மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.